விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பனிரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகசீரிட நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் திருவாதிரை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இன்று நாள் முழுதும், சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுதும். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி. இன்னைக்கு பிரத்யங்கிரா தேவியினுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க உக்ரமான பெண் தெய்வங்களை மனதுல பிரார்த்தனை செய்யறதும், அங்க மலர்கள், இனிப்பு பொருட்கள், பூ, பழம், வெற்றிலை பாக்கு இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்து மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் மிருகசீரிடம் திருவாதிரைங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களுக்கு மூச்சு முட்டுதேன்னு சொல்ற அளவுக்கு நெருக்கடி இருக்கும். இப்ப முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் ஆள் நிற்பாங்க, ரெண்டு பக்கமும் வாகனங்கள் நிற்கும். என்ன ஜாம்? பன் பட்டர் ஜாம் இல்லைங்க, பன் பட்டர் ஜாம் இல்லையா, அது பண்ணுக்கு நடுவுல தான் ஜாம் இருக்கும். இது டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிற அளவுக்கு சார் முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, கூட்டத்துல மாட்டிக்கிட்டேனே அப்பா கொஞ்சம் வண்டியை நவுத்துங்கப்பா, கொஞ்சம் இதை நவுத்துங்கப்பா, அதை நவுத்துங்கப்பான்னு இன்னைக்கு நம்மளே டிராஃபிக் போலீஸ் மாதிரி ஆயிரணும்னா பாத்துக்கங்களேன். அப்புறம் இந்த வாகன தணிக்கை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி இங்க நிறுத்தலாமா அங்க நிறுத்தலாமா, தூரகவே நிறுத்திட்டு நடந்து போறது நல்லது அப்படின்னு இந்த இந்து இடுக்கு சந்து பொந்து இதெல்லாம் ஹெல்மெட்டை மாட்டினோம்னா சைடே தெரிய மாட்டேங்குது, சைடே தெரிய மாட்டேங்குது, ஆனா ஹெல்மெட் போடுங்கிறேலே அப்படின்னு கொஞ்சம் கோபப்பட வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் வாகன நெரிசல், வாகனம் நிறுத்துறதுக்கான பார்க்கிங், இதிலெல்லாம் பெரிய சர்ச்சை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், நான் அளந்துதான் ஆத்துல போடுவேன், தான தர்மமும் அளவோட தான் செய்வேன் அப்படின்னு நல்ல பொருளாதார ஆதாயங்கள், பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. வட்டி, வரி, வாடகை, கிஸ்தி, இதெல்லாம் வசூல் பண்ண வேண்டிய தருணம். வசூல் சக்கரவர்த்தி, வசூல் ராஜா, வசூல் ராணி, வசூலிஸ்ட்டுங்கிற பேர்லாம் இன்னைக்கு கிடைக்கும்னா பாத்தீங்கன்னா, அப்புறம் நமக்கு வர வேண்டிய பணத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி கேட்டு வாங்க வேண்டியதா இருக்குல்ல. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கிறாரு. அப்போ முன்னேறி போக வேண்டிய தருணங்கள், எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு திட்டமிடுதல், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறதெல்லாம் கண்கூடா பார்க்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணங்கள். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்புனா சுறுசுறுப்பு, அப்படி ஒரு சுறுசுறுப்பு. லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனால் பாருங்க, இன்னைக்கு நம்ம தான் சீக்கிரமா எந்திரிப்போம், எல்லாத்தையும் ஆஹ் துவம்சம் பண்ண வேண்டிய தருணங்கள். அதை காரியத்தை சொன்னேங்க அப்படின்னு அடுத்தவர்களுக்கு முன்னுதாரணமா இருக்க வேண்டிய அமைப்பு. ஸ்பீடுன்னா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. இந்த லேபு, இந்த டெஸ்ட்டு, இந்த சுகரு, இந்த ப்ரெஷரு, அப்புறம் இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில வருவதற்கான தருணங்கள். தில்லு முள்ளு தில்லு முள்ளு, ஃபோனை மறைச்சு தான் ஆகணும், ஒரு நல்ல காரியத்தை மறைச்சு தான் ஆகணும், ஒரு டிரான்சாக்ஷனை பொய் சொல்லி தான் நடத்தி ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு ஒரு பொய்யாவது சொல்லணும், ஆள் இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்லணும், ஃபோனை பார்த்துக்கிட்டே எடுக்காதீங்க, அந்த காலை அட்டன் பண்ண வேண்டாம், அது கொஞ்சம் தொந்தரவா இருக்கு, கொஞ்சம் இம்சை பண்றாங்க, அன்புக்குரிய இம்சை. சில உறவுகளை மிதுனராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். கலைநயம் சார்ந்த விஷயங்கள், ஆடல் பாடல் கலைகள், பழைய திரைப்பட காட்சிகள் மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி நல்ல பொழுதுபோக்கு அம்சங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பச்சை நிறத்துல இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஆடல் கலையே தேவன் தந்தது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கொஞ்சம் லேட்டு, ஏட்டு இப்பவே லேட், கொஞ்சம் தூங்கிட்டேனா கொஞ்சம் குளிர்ச்சி சார், அலாரத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போத்துனேன், பார்த்தா அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு, ஒரு மணி நேரம் லேட் ஆகி போச்சு, அந்த வேலை ஸ்பீடை பிக்கப் பண்ணிப்போம் அப்படின்னா அவசர அவசரமா நேரங்கிட்ட நேரத்துல இந்த பிரேக்ஃபாஸ்டையும் லஞ்சையும் சேர்த்து ஒன்னா சாப்பிட்ருவோமா, இந்த பேக்கரி ஐட்டம்ஸை பார்த்தாலே மனதுல ஒரு ஆசை, மனசு ரெண்டு ரெக்க கட்டி பறக்கும், என்ன கலர் கேக்கு, என்ன கலர் பிரெட்டு, என்ன கலர் ஸ்நாக்ஸ் அப்படின்னு. இந்த ஸ்நாக்கு ஸ்வீட்ஸு எல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் சுகர் லெவல் ஏறாம பார்த்துக்கிட்டாலே கடகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி இருக்கிறாரு, அப்போ கொஞ்சம் லேட்டா வருது, மறந்து போறது, அலைச்சல், மன உளைச்சல், ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். வாகனங்கள் லேட் ஆகும், நமக்கு நமக்காக வரக்கூடிய ஆட்கள், ஆட்டோக்காரங்க, பூ, பால், பேப்பர் கொஞ்சம் காலதாமதமா வர வேண்டிய அமைப்பு. இல்லை யாராவது ஒருத்தரை தேடணும், உங்க ராசியே சந்திரனோட வருகையை தேடுது, அப்ப நீங்களும் தேடிட்டு தானே இருக்கணும். தேடினேன் வந்தது அப்படின்னு கொஞ்சம் லேட்டா வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பத்தி நீங்க சிரிச்சுக்கிட்டே லேட்டா வரும்ன்றீங்க, நாங்க படுற டென்ஷன் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு டென்ஷன், படபடப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா காரியங்கள் முடியறத கண்கூடா பார்க்கலாம். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது.
ஸ்மூத்தான டிரான்சாக்ஷன், நம்பிக்கையுடன் நாளை நகர்த்துவதற்கான தருணங்கள். அப்பா இந்த மாசம் வரவு செலவை சமாளிச்சாச்சு, சம்பளம் போட்டாச்சு, வரவு செலவை தீர்த்தாச்சு, இந்த பால்கார பால் கணக்கெல்லாம் நம்ம கொடுத்து முடிச்சாச்சு அப்படின்னு பூ கணக்கு, பேப்பர் கணக்கு, வரவு செலவை எழுதி பார்த்து அந்த டைரியில நுணுக்கி நுணுக்கி எழுதி பார்த்து, இப்பெல்லாம் ஃபோன்லேயே வரவு செலவு வந்துச்சுங்க, எல்லாம் அதுலேயே டிக் அடிச்சுக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்புறம் இந்த எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை சுத்தம் பண்றதுக்குள்ள போதும் போதும் போயிடும். எப்படிதான் இந்த எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்ல மட்டும் தூசி அண்டுதுன்னு தெரியல, டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆயிடுது அப்படின்னு தொட தொடன்னு தொடங்கிறதும், அடுத்தவங்களை தொட தொடங்கி தொடங்கின்னு சொல்ல வைக்கிறதும் எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு டைம் பீரியட். அப்ப உங்களுடைய பிம்பம் எவ்வளவு உயரமா இருக்கோ எதிரிகள் பார்த்து வியந்து பாராட்டும் வண்ணம் இன்னைக்கு உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க, ஆஹா என்ன பொருத்தம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒன்னே ஒண்ணு, இந்த காட்டி கொடுக்குற, இந்த திட்டுற, இந்த சண்டை போடுற, இந்த கோவிச்சுக்கிற அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் அள்ளி போட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பலிக்கு பலி, புலிக்கு புலி. உங்க கெப்பாசிட்டியை மீறி நீங்க ரவுடின்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். நீங்க ரவுடி தான், ஆனா ரவுடி பேபி சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பீச்சு பக்கம் போத்தா டப்பாங்குத்து வேஸ்தா என்னோட ரவுடி பேபி நீங்களும் பாட்டு பாடலாம். இந்த அன்புக்குரிய துணை கொஞ்சம் ரவுடி தான், ஆனா ரவுடி பேபி சமாளிக்க முடியல அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கும், ஒரு கோபதாபம் வந்துகிட்டே இருக்கும். மனது ஒருநிலைப்படாத தருணங்கள், பூஜை புனஸ்கார பொருட்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, குட்டி குட்டி பிரயாணங்கள். அதே பெரிய பாரமா தெரியுது சார். ஒரு சின்ன ரவுண்டு போயிட்டு வரலாமா, இந்த வண்டியை தொடச்சி தொடச்சி வைக்கிறது, இந்த வாகனத்திற்கான வாகனத்திற்கான சின்ன சின்ன விரயங்கள், அந்த வாகனத்தை அலங்காரம் பண்றது, அந்த வாகனத்துக்கான சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி வைக்கிறது பெரிய அளவுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். லீவு நாள் ரெஸ்ட். ஆனா பாருங்க, காலையிலேயே நம்ம கையில பைய கொடுத்துருவாங்க, கூடைய கொடுத்துருவாங்க. உட்காந்தே இருந்தா எப்படி, வேலை வாங்கணும்ல, வேலை வரணும்ல, பின்தூங்கி முன்னேற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல டிஃபன், இந்த பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சையும் சேர்ந்து பிரஞ்சுங்கிற கான்செப்ட். சரி பரவாயில்ல ஒன்னா போட்டுருவோம். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் இதெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்லணும். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒரு சின்ன நடைப்பயிற்சி கொடுக்கணும், கொஞ்சம் வெளியில சுத்தி சுத்தி வரணும். சார் ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு சார், எங்க சார் முடியுது, யாராவது ஒருத்தர் வந்துடுறாங்க. இந்த உல்லாச பெட்டி உல்லாச பெட்டி, அடா அதாங்க அந்த laptop laptop smart phone smart phone, iPhone iPhone, அதுலயே ரவுண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கு. பேசினாதான் போல, இவங்க கிட்ட பேசி முடிச்சாதான் கொஞ்சம் பிளான் என்னன்னு தெரியும், அவுட்லுக் என்னன்னு தெரியும், man hours planning, budgeting, costing plan போட்டு போட்டு தலை சுத்துது சார், கொஞ்சம் கேப்பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. இது என்ன கேப்பு, இதுதான் வைக்க போற ஆப்பா அப்படிங்கிற தருணங்கள் இருக்கும். உடன் இருப்பவர்கள், வேலை பார்ப்பவர்கள், நம்மளோட கொலீக்ஸு, நம்மளோட நம்மளோட நெய்பர், இவங்க கிட்ட எல்லாம் ஒரு சின்ன பொறாமை அப்படிங்கிறது வந்து மறைவதற்கான தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்து இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த போனோன்னு வந்துடுறேன், இந்த வந்தோன்னு போயிடலாம், பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன கெட் டுகெதர் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. ஆனா பக்கத்து தெருவுக்கு போயிட்டு வரதுக்கு பேர் கெட் டுகெதரா, பிக்னிக்கா, அவுட்டிங்கா, தூரமா போனாதான், இந்த கிட்டத்துல போறதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ பக்தி. லீவுக்கு போனாலும் கோயிலுக்கே போ போற மாதிரி இருக்கு. லீவுக்கு போனாலும் யாரோ ஒரு ஜோசியரே பாக்குற மாதிரி இருக்கு. On the way, on the டிராவல்ல இந்த rasipalan நிகழ்ச்சி பார்த்தா கூட ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை. On the go, food, travel, accommodation பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அட சாப்பாடுல இன்னைக்கு ஏதாவது ஒரு பொருள் வெளியில தான் ஆர்டர் போட்டு வாங்கணும்னா பாத்துக்கங்களேன், முடியாது, பிரேக்கு, லீவு அப்படின்னு மத்தியான நேரத்திலேயோ இரவு நேரத்திலேயோ உணவை வெளியில, துரித உணவை வெளியில எடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் அளவா பார்த்து செய்ய வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகுறது, பிரயாணங்கள் ஊர்ஜிதமாகிறது, பிரயாணங்கள் மகிழ்ச்சி தருது, பயணங்கள் முடிவதில்லை துலாம் ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையில் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுமா, என்னது டேஞ்சர். அப்போ காஷன், பற்றாக்குறை, அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ். சார் என்ன இவ்வளோ பெரிய கியூ, பெட்ரோல் பம்ப்ல நீண்ட நேரம் நிற்க வேண்டிய தருணங்கள். நம்ம போனோம்னா போட்டோம்னா அப்படி வண்டியை சொலட்டினோம்னா தானே நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருந்தாலும் நீ அப்புறம் உங்களை மாதிரியே தானே இன்னைக்கு லீவு, எல்லாரும் போய் ஃபியூவல் போடலான்னு காலையிலே நிற்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல நிற்க வேண்டிய தருணங்கள். ஐயா என்ன அடையாளம் வச்சுக்கோங்க, போட்டு வச்சிருங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் எஸ்கேபிசம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். ஆனா உங்க பொறுப்புகள்ல இருந்து நீங்க எஸ்கேப் ஆக முடியாது. நீங்க தான் பொறுப்பை சுமந்திருக்கீங்க, குடும்பம்ங்கிற பாரத்தை சுமந்திருக்கீங்க. பொல்லாத உலகம் இது. உங்ககிட்ட இருக்க பொருளாதாரத்தை, உங்ககிட்ட இருக்க பணத்தை லவ்டிட்டு போறதுலேயே இருப்பாங்க. லவ்டிட்டு போறதுன்னா என்ன, எடுத்துட்டு போறது. இதுக்கு பேர் தான் ஹிடன் கண்டிஷன் அப்படின்னு இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. கவனமா செயல்படுங்க. கஷ்டப்பட்டு பாடுபடிச்சு பாடுபட்டு சம்பாரிச்ச பணம் டபார் டபார்னு செலவு பண்ணக்கூடாது. ஐயோ ஐநூறுரூவாய் செலவு பண்ணிட்டோம்னா திருப்பி இந்த ஐநூறுரூவா வருமா, எப்போ வருங்கிற ஒரு கவலை விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல பணத்தை பொசுக்குன்னு கொடுத்துட்டு ஏமாந்துரும். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஆஹா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டோமோ, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் அவசரப்பட்டு எடுத்து கொடுத்துட்டோமோ. தப்பு கிடையாது, விரயங்கள் வந்தே சேரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த அன்புக்குரிய உறவு, மாமனார் மாமியார் மைத்துனர், மாமன் மைத்துனன், பெரிய அளவுக்கு ஒரு சர்ச்சையாவே இருக்கும். சார் யாருக்கிட்ட நம்பி எதை பேசுறதுன்னே தெரியல, ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா அதையே பிடிச்சிக்கிறாங்க உடனே. நம்ம வந்து அக்கம் பக்கத்துல வந்து நோட்டமிடுற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. ஆனா பாருங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கலாம் எங்களையே பார்க்கற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது உண்மைதானா? திருஷ்டி, வைத்தறிச்சல், அங்கலாய்ப்பு, neighbours envy, relatives envy, friends envy அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். அதாங்க இந்த பொறாமை பொறாமை, போட்டி போட்டி இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்துகிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன சார், இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்லாம் சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஈஸியா முடிகிற விஷயத்தெல்லாம் இழுவையா போட்டுக்கிட்டு செய்யற தருணங்கள் அப்படிங்கிறது.
மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத ஒரு திருநாளாக அமையும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். காலையிலேயே மூட்டை கட்ட வேண்டிய தருணங்கள், பிரயாணங்கள், பேக் டு ஸ்கொயர் ஒன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் கையில எடுத்துக்கிறது, போற இடத்துக்கு வாட்டர் பாட்டிலை தூக்கிட்டு போக வேண்டிய தருணங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உணவு சமச்சீரான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிடித்தமான உணவு அப்படிங்கிறது அளவா கிடைக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொலை தூரத்துல இருந்து சங்கடமான செய்திகள். ஆமா சார், ஆமா சார், காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, ஜில்லுன்னு இருக்கு சார், மூக்கு அடைச்சிக்கிச்சு, காது வலிக்குது, அடிவயிறு வலிக்குது, தொந்தரவு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது, எதிர்ப்பு கொஞ்சம் பலமா தான் இருக்கும். கொஞ்சம் பேசி சில விஷயத்தெல்லாம் குடும்பத்துல ஒத்துக்க வைக்கணும். சார் ஜோசியத்தெல்லாம் சொன்னா யாரு சார் ஒத்துக்கிறாங்க, யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க சார் அப்படிங்கிற சர்ச்சை இருக்கும். வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள். ஜோதிடம் வந்து ஒரு அனுபவமே தவிர ஆராய்ச்சியோ அறிவியலோ இல்லை. ஆனா அதுல நிறைய கணிதம் இருக்கு. இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை தரும், ஒரு ஆறுதல் தரும். ஆறுதல் பரிசு இன்னைக்கு கண்டிப்பா மகர ராசி நேயர்களே உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதிகள்கிட்ட இருந்து அந்த ஆறுதல் வரும், உறவுகள்கிட்ட இருந்து ஆறுதல் வரும், அக்கம் பக்கத்துல இருந்து அந்த ஆறுதல் பரிசு அப்படிங்கிறதுக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து கட்டம் திட்டம் சட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது. எல்லா வேலையும் நானே பார்ப்பேன்ட்டு போய் முன்னாடி நிற்கக்கூடாது. தோல்வி வந்தா அதை ஏத்துக்கணும். நிக்க சொன்னாங்கன்னா நிக்கணும். விவரம் கேட்டாங்கன்னா பொறுமையா எடுத்து சொல்ல வேண்டிய தருணங்கள். பொய் பித்தலாட்டம் பெரட்டு வேண்டாம், களவு வேண்டாம், நட்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. கிடைச்சா போதும், அளவு சாப்பாடு இருந்தா போதுங்கிறது நல்லது. ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டா ட்ரை பண்ணக்கூடாது. சில இடங்கள்ல கான்ஃபிடன்ஸே ஓவர் கான்ஃபிடன்ஸ் மாதிரி தெரிஞ்சிடும். பொய் சாட்சி சொன்னீங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க, பொய் வேண்டாம். அதே மாதிரி சில விஷயத்த மறைச்சிட்டு வீட்டுக்கு செய்யறது, சில வரவு செலவு தெரியாம செய்யறது இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துடும். வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள்ங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி யாரை நம்பி எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லிவிடாதீங்க, மாட்டிக்க போறது நீங்களா தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், நல்ல வைபவங்கள் இதெல்லாம் கலந்துக்கிறதுக்கான சான்சஸ். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல், நல்ல கலரான அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சூப்பு முதல் ஸ்மூதி வரை, என்னது சூப்பு முதல் ஸ்மூதி வரை, அடடடடா சார் இப்பதான் சார் பாயிண்ட்டுக்கே வரீங்க. ஸ்டார்டராம், டெசர்ட்டாம், அப்புறம் ஸ்நாக் ஐட்டமா, ஃப்ரூட் ஐட்டம் வேற, ஃப்ரூட் பவுல் வேற தனியா வருதான் அப்படின்னு இப்படி விருந்தை மகிழ்ச்சிகரமாக பெற வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். லஞ்சோ டின்னரோ ரொம்ப கிராண்டாக தான் இருக்கும். காலையிலேருந்தே அதுக்காக ரெடி ஆகிடுங்க. அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. உங்க புத்திசாலித்தனத்துக்கும் உங்க திறமைக்கும் கிடைக்கக்கூடிய வரவேற்பு தான் இந்த விருந்து. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.